வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
K P Shankar M L A தொகுதி மேம்பாட்டு நிதியில் தியாகி சத்தியமூர்த்தி நகரில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் அரசு பள்ளியில் மூன்று கூடுதல் வகுப்பறைகள் திறப்பு. திருவொற்றியூர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட ஆறாவது வட்டத்தின் தியாகி சத்தியமூர்த்தி நகரில் அமைந்துள்ள அரசு நடுநிலைப் பள்ளிக்கு திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் ஏற்பாட்டில் ரூபாய் நாற்பத்தி ஐந்து லட்சத்தில் கட்டப்பட்ட மூன்று கூடுதல் வகுப்பறைகளை ஆறு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ரிப்பன் வெட்டி திறந்து வைக்கப்பட்டது. முன்னதாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சட்டமன்ற உறுப்பினருக்கு பள்ளி மாணவர்கள் கைத்தட்டி சிறப்பு வரவேற்பு அளித்தார்கள். தொடர்ந்து பள்ளியில் பயிலும் ஐந்தாம் வகுப்பு மாணவிகள் நீர் நிலம் காற்று பற்றிய பாடலுக்கு நடனம் ஆடினர். நடனமாடிய மாணவியர்களை பாராட்டும் விதமாக K P Shankar M L A அவர்களுக்கு பரிசு வழங்கினார். வகுப்பறைகள் திறப்பு விழாவிற்கு வருகை தந்த அப்பகுதியைச் சேர்ந்த ஆறாவது வட்ட மாமன்ற உறுப்பினர் எம் எஸ் திரவியத்தை ரிப்பன் வெட்டுமாறு சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர் கேட்டுக்கொண்டது மிக குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியை பி வசந்தி தலைமையில் உதவி தலைமை ஆசிரியை கே கலா முன்னிலையில் பள்ளி ஆசிரியை ஆர் தேவிகா வரவேற்க இறுதியாக ஆசிரியை பிரியதர்சினி நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கு உதவி கல்வி அதிகாரி Crystal Suganthi, S Mahendran, M Karthik, Desingu, bread Suresh, Selvam, Nirmaldas, S Vijayaraghavan, Gaja ஆகியோருடன் சத்தியமூர்த்தி நகர் நிர்வாகிகள் மற்றும் திமுகவினர் பலர் கலந்து கொண்டார்கள். இறுதியாக பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு பிரிஞ்சி உணவு வழங்கினார் சட்டமன்ற உறுப்பினர் கே பி சங்கர்.